Hello friends, welcome to Latha's vlog and Cooking. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த ஸ்ப்ரிங் ஆனியனை வச்சு எப்படி பொரியல் செய்கிறது அப்படின்ட்டுன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் ஸ்ப்ரிங் ஆனியனை இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
கடாயில் கொஞ்சமாக வந்து நம்ம ஆயில் ஊற்றி, ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதும் அதில் சும்மா ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து அது கூடயே வந்து நான் பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க.
இது கூடயே ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஸ்ப்ரிங் ஆனியன்ஸை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூடயே வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதுக்கு நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸுக்கு லிட்டு போட்டு கவர் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணலாம். இப்போ வாங்க பார்க்கலாம் ஆனியன் வந்து குக் ஆகிடுச்சா அப்படின்ட்டுன்னு. நமக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து ரொம்ப சீக்கிரமாக குக் ஆயிரும், ரொம்ப டைம்லாம் வந்து எடுக்காது. நீங்கள் சும்மா ஒரு பீஸை எடுத்து கையில் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்ட்டுனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அவ்வளோதான். இப்போ இது கூட வந்து நான் ஒரு கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ஸோ பாருங்கள், சூப்பரான ஸ்ப்ரிங் ஆனியன் பொரியல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.